இதில் காட்டப்பட்டுள்ள முக்கோணி ஏபிசியின் ஏசியின் நடுப்புள்ளி Q ஆகும். A C Q sorry A Q B Saman Q C B equal சமன் தொண்ணூறு பாகை. ஏபிக்யூவிற்கு சமனான ஒரு கோணத்தினை பெயரிடுக. ஏபிக்யூ இதற்கு சமனானது. இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தா தெரியும் நடுப்புள்ளி தேற்றத்தின் மறுதலை தேற்றம், அதாவது ஒத்த கோணங்கள் சமனா இருக்கு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சமாந்தரமாக இருக்கிறார்கள். இந்த ரெண்டு கோடுகளும் சமாந்தரம், ஆகவேதான் ஒத்த கோணங்கள் சமனாக இருக்கிறது. அண்ட் இதுவும் நடுப்புள்ளிகளாக இருக்கும். ஏபியின் நடுப்புள்ளி பி ஆக இருக்கும். நமக்குரிய கேள்வி ஏபிக்யூ இதற்கு சமனான ஒரு கோணத்தை பெயரிடுக. ஆகவே இதற்கு சமனான கோணம்னா இதற்குரிய ஒத்த கோணத்தை பார்த்தோம்னா சரி, இதற்குரிய ஒத்த கோணம் கேபிட்டல் எஃப் வடிவத்துல இருக்கும். ஆகவே இதனுடைய ஒத்த கோணம் இதுதான் தரப்பட்டுள்ள கோணம். இதனுடைய ஒத்த கோணமானது ஏபிசி ஆக இருக்கும். ஏபிசி இதுதான் இதனுடைய ஒத்த கோணம். கோணத்தின் பருமன்லாம் கேட்கல, கோணத்தை பெயரிட மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க ஏபிசி. அடுத்து பி கியூ சமன் நான்கு சென்டிமீட்டர் எனின் பிசியின் நீளத்தை காண்க. பி கியூ நான்கு சென்டிமீட்டர், பிசியின் நீளம். ஆகவே நடுப்புள்ளி தேற்றத்தின்படி இந்த நடுப்புள்ளிகளை இணைக்கும் கோடு நான்கு சென்டிமீட்டரா இருந்தா முக்கோணத்தின் மூன்றாவது பக்கமானது அதனுடைய இரு மடங்காக இருக்கும். இரு மடங்காக இருக்கும். நான்கு சென்டிமீட்டரினுடைய இரு மடங்கு தான் பிசியாக இருக்கும். பிசி சமன் எட்டு சென்டிமீட்டர் என விடையை எழுதிக்கொள்ளலாம். பிசி சமன் எட்டு சென்டிமீட்டர்.